தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிற உங்கள் அனைவருக்கும் மரியா விலாக்ஸ் சார்பாக நன்றி, நன்றி.
அதாவது மெயினாக என்ன, sciatic nerve, sciatic pain, sciatic pain எல்லா மக்களும் சொல்லிக்கிறாங்க. பிரெயின்ல இருந்து உங்க தண்டுவடம் வழியா அந்த ரெண்டு தண்டுவடம் வழியா அந்த நரம்பு வந்து நம்ம இடுப்பு வழியா வந்து காலுக்கு சப்ளை பண்ற நரம்பு தான் சயாட்டிகா. உங்க கெண்டைக்காலில் பாயிண்ட் இருக்கு.
டாக்டர் வணக்கம்.
வணக்கம் சார்.
காலையில வந்து நல்ல காலை வெயிலில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க போல இருக்கு.
ஆமா.
ஸோ உங்களோட வீடியோவை பார்த்த மக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
வெரி குட்.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கான்னு நிறைய பேர் எங்களுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நாள் எதை குறித்து நீங்க பேச வர்றீங்க? புதுப்பா ஏதோ முதுகுத்தண்டு வலி அப்படின்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் இருக்கான்னு அந்த சில ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறது, அதுக்குண்டான ஏதாவது இருக்கான்றதை அதை குறித்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே. படுக்கவும் முடியல, உட்காரவும் முடியலைங்க, என்னாத்த பிடிச்ச இந்த தொல்லை பிடிச்ச இந்த வலியினால. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்களேன்.
நிச்சயமா சார். அதாவது மெயினாக என்ன, sciatic nerve, sciatic pain, sciatic pain எல்லா மக்களும் சொல்லிக்கிறாங்க. எங்கேருந்து என்ன வருது அப்படிங்கிறது வந்து சயாட்டிக்கா அப்படின்னா சயாட்டிக் நர்வ்னுடைய பெயர். அதாவது பிரெயின்ல இருந்து உங்க தண்டுவடம் வழியா அந்த ரெண்டு தண்டுவடம் வழியா அந்த நரம்பு வந்து நம்ம இடுப்பு வழியா வந்து காலுக்கு சப்ளை பண்ற நரம்பு தான் சயாட்டிக்கா. சரிங்களா? அப்போ அந்த பெயின் அங்கே ஏற்படும் பொழுது அவங்களுக்கு இந்த கால் வலி, கால் இழுக்கிறது, இது நடக்கிறது, நிறைய பேருக்கு உட்கார முடியாமல் போகிறது, இந்த மாதிரி உள்ள பெயின் எல்லாம் வருது. அதில் வந்து சிம்பிள் டெக்னிக் என்ன அப்படின்னா, சயாட்டிக் நர்வுக்கு உங்கள் கெண்டைக்காலில் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு ஒரு சிறந்த மெத்தடில் நான் பண்ணுவேன், அதெல்லாம் செய்வேன். அடுத்தது வந்து படுக்க வச்சு அவங்களோட இடுப்பில் இடுப்பு பகுதியில் யூஸ்வலாக ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. எல்லாருக்கும் பட்டக்ஸில் இன்ஜெக்ஷன் போடுவாங்கல்ல, தெரியுமில்ல அது. அந்த இன்ஜெக்ஷன் போடும் பொழுது சைட்டு பார்த்து போடணும். இன்ஜெக்ஷனுக்கே ஒரு சைட்டு இருக்குது, அதை மெஷர் பண்ணி தான் இன்ஜெக்ஷன் போடணும். அப்போ அந்த இன்ஜெக்ஷன் அந்த சைட்டு தள்ளி மாறி மேலேயோ கீழேயோ சைடில் போட்டாங்கன்னு வைங்க, நாளடைவில் அதுதாங்க அந்த சயாட்டிகா நர்வ் மேலே பட்டிருக்கும். அதுதாங்க பின்னாடி கால் வலி, முட்டி வலி எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the கால் வலி முட்டி வலி வர்றது எல்லாமே இந்த பிரச்சனையினால தாங்க, ராங் சைட்டில் இன்ஜெக்ஷன் போடுறதுனால தாங்க. ஸோ அதை கவனம் செலுத்தி அவங்க இன்ஜெக்ஷன் போட்டாலே பகுதி வலி போயிடும். ஒவ்வொரு சிலவங்களுக்கு ரெண்டு கால்லையும் பெயினாக இருக்கும், சிலவங்களுக்கு ஒரு காலில் மட்டும் வருமா இருக்கும். ஸோ இதை இதில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட ஒரு சகோதரர், அவர் வந்து ஃபுட்பால் பிளேயர். அவர் ஃபுட்பால் விளையாண்டு இங்கே இது ஹிட்டு ஹிட் ஆயிடுச்சு. அவருக்கு பயங்கர பெயின் வந்துருச்சு. கடைசியில் எம்ஆர்ஐ பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அவருக்கு அவரும் அவர் என்ன சொல்றாரு, பெயின்னா சயாட்டிக்கா பெயின் அப்படின்ட்டு. ஒரு பத்து நாள் கழிச்சு தான் எனக்கு தகவல் வந்தது. அந்த பத்து நாள்ல வந்து அவரு துடிக்கிற துடியை பார்க்கணுங்க நீங்க. அவர்னால உட்கார முடியாது, நிற்க முடியாது, கஷ்டப்படுறாரு. சாப்பிட்றதுக்கு அந்த நேரம் கூட நின்று சாப்பிட முடியாத வழிகள். அப்படி துடிச்சுக்கிட்டு இருந்த நேரம் தான் நான் போய் பார்க்குறேன். அப்புறம் நான் என்னுடைய மெத்தட் பிரகாரம் உங்களுக்கு கெண்டைக்காலில் தாங்க மெயின் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதை செய்ய விதம் இருக்குங்க. சும்மா நான் வந்து உங்களுக்கு இப்போ இது காமிச்சிட்டேங்கிறதுனால முடியாது. ஆனா நீங்க அது சப்போஸ் எனக்கு என்னை பா பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு செய்து விட்டால் பெயின் இருக்கிறவர்களுக்கு அது கட்டாயம் போகும். அதுலேயும் பெயின் போகாத படுக்க வச்சு நான் அந்த பாயிண்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே தொடும் பொழுது லிட்டில் ப்ரெஷர் கொடுத்து பார்க்கும் பொழுது கத்துவாங்க, துடிப்பாங்க. அப்படியெல்லாம் துடிச்சு வரும்போது அந்த பெயினை எப்படி போக்குறது அப்படிங்கிறது நாம சில டெக்னிக்கலை நான் அதெல்லாம் ப சரிப்படுத்தும் பொழுது ஒரே நாளே அவங்க வந்து பத்து நாள்ல அவர் முடியாம கடந்தவர் அன்னைக்கு ஒரே நாளையிலேயே அவர் வந்து உட்கார்ந்து ரெண்டு மணி நேரமா பேச முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி உள்ள சயாட்டிக்கா பெயின் சொல்றோம், ஆனா பிரச்சனை வந்து இங்கேருந்து வருது. ஸோ இந்த பிரச்சனையை நான் மாற்றும் பொழுது உங்களுடைய சயாட்டிக்கா பெயினும் போகிறது. ஆனா இது வருஷ கணக்குல அறியாமல் தெரியாமல் மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதுல இது கொடுத்து நான் நிறைய பேரை வந்து சுகப்படுத்தியிருக்கேன். அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் நம்ம இனியும் நம்ம நேயர்கள் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா ரொம்ப அக்கறையோட இந்த ட்ரீட்மெண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுல இது ஒன்றை சொல்லிடுவோம் அப்படிங்கிறது. ஸோ இதை நான் தண்டுவடத்தினுடைய ஆன் ஐதர் சைடு. நீங்க தண்டுவட பிரச்சனை, முதுகு வலி வருது, இடுப்பு வலி வருது, கால் வலி வருதுனாலே கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம முதிரையிலும் ஹெல்ப் பண்ணும். ஆனா சயாட்டிக நர்வுக்கு பர்டிகுலர் பாயிண்ட் இருக்குங்க. அந்த பாயிண்டில் நம்ம கொடுக்கும் பொழுதுதாங்க அந்த சயாட்டிக பெயினை போக்க முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு அவங்களுக்கெல்லாம். இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து முழங்கால் போட முடியாது, உட்கார முடியாது, சேர்ல உட்கார முடியாது இருந்தவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிந்த பிறகு பிசியோ அப்கோர்ஸ் பிசியோதெரப்பி போனாங்க, ட்ராக்ஷன்லாம் போட்டாங்க. என்னுடைய இந்த தெரப்பி முடிஞ்ச பிறகு அவங்க இன்னைக்கு முழங்கால் போட முடியுது, அவங்க பாட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க, எல்லாமே செய்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் ஒரு சயாட்டிக்கா பெயினை எப்படி போக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிரசவ நேரத்தில் கூட முதுகு நல்லா வளைச்சி போடுறாங்களே, அந்த இன்ஜெக்ஷனுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
தண்டுவடத்தின் இடையில அதில் கொடுத்து தான் அந்த ஊசியை போட்டு நம்னஸ் கீழே வந்து பேராலிசிஸை பண்ணுறோம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த வலிக்கு ஏன்னா ஏன் அது வலி வருது அப்படின்னா, அது போட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு பேஷண்ட்டு குழந்தைய எடுத்தாச்சு, பேஷண்ட்டு உணர்ந்த பிறகு தண்ணி அவங்க குளுக்கோஸ் அளவு கம்மி பண்ணுறதுனால தான் அந்த வலிகள் வருது. அவங்களுக்கு தலைவலியும் வரும், மெயின் வந்து தலைவலி வரும். ஏன்னா தண்ணி பற்றாக்குறை. ஸ்பைனல் ஸ்பைனலில் வந்து அனஸ்தேசியா கொடுத்து சிசேரியன் பண்ணுற மாதிரி எனி சர்ஜரி பண்ணாலும் அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான ஃப்ளூயிடு கரெக்டாக அந்த நேரத்துக்கு அனஸ்தட்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில்னு சொல்லிட்டு கர அளவு வச்சு கரெக்டாக இவ்வளோ டைமுக்குள்ள அவங்களுக்கு போகணுன்றது சார். அங்கே இவங்க ஒழுங்காக கேர் பண்ணாதனால தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை. அவங்க அடுத்தது வந்து இந்த பெண்கள்கிட்ட நீங்கள் நான் டீச்சர்ஸ் ஃபுல்லாக எடுத்து பார்க்கும்போது ஒரு டீச்சருக்கு வலி வந்தால் எல்லாருக்கும் வரும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி கிடையவே கிடையாது. இவங்களுடைய மைண்ட் செட்டு வந்து ஆயிடுது. ஒரு டீச்சருக்கு வந்தால் இதுதான், அது பயங்கரமாக பரவும் அவங்கள்ட்ட. அதை பற்றி பேசணும்னா டீச்சர்ஸை வச்சு கொஞ்சம் பேசலாம். அந்த இது இது இந்த பெயின் வந்து சயாட்டிக்காவுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது ச தண்டு வடத்தில் போடுற ஊசி த மாறாது, புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து பட்டெக்ஸில் போடுற ஊசியை தான் நாங்கள் வந்து எப்படின்னா இப்படி இதை வச்சு இப்படி மெஷர் பண்ணணும் சார். ஒன் தேர்டு இந்த ரவுண்டுக்குள்ளே தான் அந்த இன்ஜெக்ஷன் வரணும். இப்போ இது இங்கே தள்ளியோ இங்கே தள்ளியோ இங்கே தள்ளி அந்த ஊசி இப்போ தான் துணியை கூட மாற்றாம ஊசியை போட்டு விட்றாளுங்க. இது மேலேயே வச்சு ஊசியை போடுறாளுங்க துணி மேலே. அப்போ நிற்க வச்சு தானே ஊசியை போடுறாங்க. யார மனுஷன் மாட்டுக்கு தான் நிற்க வச்சு போடுவோம், மனுஷனே அதே தான் பண்ணுறாங்க. அதனால இவங்க சைட்டு பார்க்குறதே கிடையாது. எங்கே பட்டக்ஸ் சதை இருக்குன்னு குத்தி விட்டுறாங்க. இங்கே தாங்க அது வந்து அதில் கட்டி பிடிச்சி அந்த சயாட்டிக் நர்வில் படும், புரியுதுங்களா? ஃபுல்லாக நர்வில் பட்டுச்சுன்னா அப்போவே பராலிசிஸ் ஆயிடுதுல. சில குழந்தைகளுக்கு ஊசி போட்டாங்க அது பராலிசிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இங்கே தான்.
ஓஹோ, அப்படிங்களா?
அதனால தண்டுவடத்தில் போட்டதுனால கிடையாது. அப்போ இந்த நரம்பு காலுக்கு சப்ளை பண்ணுற நரம்பு பாதிக்கப்பட்டால் கட்டாயமாக அதான் பராலிசிஸ். ஸோ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பலரையும் சார் எத்தனை வருஷமா இருந்தவங்களை எல்லாம் குணப்படுத்திருக்கிறது நான் இங்கே வச்சு படுக்க வச்சு ரைட் ஹேண்ட் லெஃப்டில் அந்த வட்டம் ஃபுல்லாக அழுத்தி பார்க்கும்போது பயங்கர ஐயோ கத்துகன்னு கத்து கத்துறவங்களும் இருப்பாங்க, சிவியர் பெயின். அப்புறம் அதை மெதுவாக செய்து திரும்ப அதை ரவுண்டு மட்டும் என்ன ரொட்டேட் பண்ணி திரும்ப நான் கொடுத்து அப்புறம் ஃபுல் மசிலையும் நான் ரிலாக்ஸ் பண்ணேன். பட்டக்ஸில் ஃபுல் மசிலையும் ரிலாக்ஸ் பண்ணி அங்கேருந்து இங்கே வரணும் சார். கீழே இந்த மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி திரும்ப நான் வருவேன். அது வந்து பல விதமான மெத்தட் இருக்குது சார். இந்த இந்த ரெண்டு போன் இருக்குது, டிபியா ஃபிபுலா, அதனுடைய இடைவெளியிலேருந்து இப்படி ஒரு இப்படி இப்படி வரணும், அதனுடைய இடைவெளியிலேருந்து இப்படி வரணும், அடுத்து அந்த மசில்ல இருந்து இப்படி வரணும்.
நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் மரியா விளாக்ஸ்.